மக்களே வணக்கம். அழகான பூ பூத்திருக்குது. இது காலையில் நல்லா பூக்கும். அப்படியே டைம் ஆக ஆக வாடிடும், அப்படியே சுருங்கிடும். ஒரு லைட்டாக ஒரு வாசனை வரும் அதில். ரம்புட்டான் மரம் இருக்குது பாருங்கள் எங்ககிட்ட. இது வந்து ரொம்ப நாளாக காய்க்காமல் இருந்துச்சு. ஒரு வீடியோவில் சொன்னாங்க, ஒரு ஆணி வச்சு மரத்தில் அடித்து ஒரு ஷாக் கொடுத்தா நல்லா காய்க்கும்னு.
ரம்புட்டானா? இங்கே பாருங்க, பிஞ்சு ரம்புட்டான்.
நான் 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆணி அடித்தேன். இப்போ பார்த்திங்கன்னா மரம் ஃபுல்லாக காய் காய்ச்சிருக்குது. செரி டொமேட்டோ பாருங்கள், நல்லா புளிப்பாக இருக்கும். இது சும்மா ஒரு பாட்டில் வளர்ந்துருக்குது, அவ்வளோதான். அங்கங்கே வளரும் இது. இங்கே பாருங்கள், இது ரொம்ப அழகாக ரெட் கலரில். இது வந்து நம்ம ரசத்துக்கு போட்டால் நல்லா புளிப்பாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே நிறைய கிடைக்கும், அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கு போடுவோம். நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதில்
லெமன்
லெமன் ரொம்ப நாள் கழித்து 2 லெமன் பழுத்து இருந்துச்சு மஞ்சள் கலரில்.
இங்கே பாருங்க, லெமன்
நான் எடுக்க போகிறேன். மற்றதெல்லாம் பிஞ்சு இருக்குது, நிறைய இருக்குது.
1
இந்த 2 மட்டும் நல்லா மஞ்சள் கலரில் நம்ம எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஜூஸ் போடலாம்.
2.
இது பார்த்திங்கன்னா பைனாப்பிள் நட்டு வச்சோம். அது வந்து ஒன்று இப்போ ரெடியாக இருக்குது, பழுத்துருக்குது, நல்லா மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அந்த கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த மேலே இருக்கிற அந்த இதை மட்டும் நட்டு வச்சோன்னா இந்த தண்டை இப்படி வளர்ந்து வருது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல பைனாப்பிள். இது வந்து அந்த சின்ன வெரைட்டி,
நல்லா பழுத்துருக்கு, மஞ்சளாக இருக்குது.
பெருசு இல்லை, சின்னது. அப்படியே இன்றைக்கி சமையலுக்கு முருங்கைக்கீரை வேணும். அது கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. அப்போ நான் அந்த கம்பை போட்டு உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ மழை இல்லாததுனால முருங்கைக்கீரை பூச்சி இல்லாமல் நல்லா இருக்குது. இதில் எடுக்க ஈஸியாக இருக்குது, அப்படியே பட்டு பட்டுன்னு உடஞ்சிடுது. இல்லைனா யாராச்சும் கூப்பிட்டு மரத்தில் ஏறி கொஞ்சம் உடச்சி கொடுங்கன்னு கேட்கணும்.
இன்னும் ஒரு கொத்து தான்.
இது இருக்கிறதுனால நம்மளே உடச்சிக்கலாம். இன்றைக்கி முருங்கைக்கீரை போட்டு பருப்பு போட்டு செய்ய போகிறேன். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை எங்களுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இங்கெல்லாம் வெயில் அதிகம் இல்லாததுனால முருங்கை மரம் சரியாக வளராது. காய் வந்தாலும் முருங்கைக்காய் கருப்பு கருப்பாக இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காய். அந்த தோலை சீவிட்டு செய்யணும். இன்னும் மரத்தில் காய் வரல, இப்போ தான் கீரை நல்லா வருது. இப்போ கொஞ்ச நாளாக பெரிய மழை இல்லை, அதனால் இதெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றிருக்கு. இவ்வளோ கிடச்சிருக்குது இன்றைக்கி. பைனாப்பிள், முருங்கைக்கீரை, பருப்பு கீரை பாருங்கள் இந்த சைட்லலாம் வளரும்.
இங்கே பெரிய பெரிய.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி, பருப்பு கீரைலாம் இந்த ஓரத்தில் வளருது.